Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, செங்கோட்டையன் ஒரு பேட்டி கொடுக்கும்போது வந்து ஏ ஒன் அக்யூஸ்டே பார்த்தீங்கன்னா இந்த கொடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த வரைக்கும் பேட்டி கொடுத்துருக்காரு. திமுக எப்படி குடும்ப கட்சி, அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையான இந்த அதிமுக ஒரு குடும்ப ஆட்சி தான் நடத்திட்டு இருக்கு. அது வந்து எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுனோட ஆதிக்கம் நிறையா இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நேரடியாகவே வந்து செங்கோட்டையன் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஸோ மொதல் வந்து இந்த மாவட்ட செயலர் பதவி வந்து நீக்கியிருந்தாலுமே அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சீட்டு இல்லை, அப்படியே சீட்டு கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை தோக்கடிச்சிருவாங்க. ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லி ஏதாச்சும் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்மளே எதிர்த்துடலாம்ன்ற ஒரு முடிவுக்கு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்திருக்காரு. அதனால தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணி பேசி இப்போ வந்து கட்சியை விட்டே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் நீக்கியிருக்காரு. ஆனாலுமே இது வந்து அதிமுக திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகிறதுக்கான அதிக சாத்தியங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. அதில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் ஒரு அழுத்தம் இப்போ வரப்போகுது. இப்போ அடுத்து செங்கோட்டையன் பாணியில் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியும் கிளம்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் டேரெக்டாக அட்டாக் பண்ணி பேச மாட்டார். ஸோ அவர் பாணியில், அதாவது எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து சசிகலாவை ஓரம் கட்டிட்டு அதிமுக கைப்பற்றணும், அதே மாதிரி எடப்பாடியை ஓரம் கட்டிட்டு எஸ்பி வேலுமணி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பலத்தை காமிக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் பாக்ஸ் சரக்குல மிகப்பெரிய லெவலில் வந்து கில்லாடின்றாங்க. அது மட்டும் கிடையாது, டெல்லியோட ஆதரவும் இருக்குது. இப்போ ஓபிஎஸ், ச சசிகலா, செங்கோட்டையன், டிடிவி தினகரன் இவங்க இணையும் பட்சத்தில் எஸ்பி வேலுமணி டீமும் ஒரு சில முன்னாள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து சசிகலா பின்னாடியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்றமே சொல்கிறாங்க.